நமஸ்காரம், நான் தான் ஸ்ரீதர் பேசுகிறேன் பாம்பேலேருந்து. இன்னைக்கு நம்ம வந்து ஐம்பத்தி ஒன்பதாவது ஆச்சாரியார் ஸ்ரீ பகவான் நாமா போதேந்திர சரஸ்வதியோடு அதிஷ்டானம் கோவிந்தபுரம் அங்கே இருக்கிறது அதிஷ்டானத்தை பற்றி நம்ம கொஞ்சம் பேசுவோம். நேற்றுக்கு வந்து நம்ம பார்த்தோம் எப்படியாக்கும் ச ஆச்சாரியார் வந்து அந்த இடத்துக்கு வந்து ஜீவ சமாதி எடுத்துண்டா, எந்த சூழ்நிலையில் எடுத்துண்டா நம்ம பார்த்தோம். அங்கே இதுவும் பார்த்தோம், வால்மீகியோட பிரா எப்படி அவர் பிராயச்சித்தம் பண்ணாரோ இவரும் அங்கே அந்த அவர் பண்ணின ஒரு தப்புக்கு வந்து இங்கே பிராயச்சித்தம் பண்ணி ராமா ராமான்னு சொல்லிட்டு உட்காந்துருக்காருன்னு. இப்போது இந்த அதிஷ்டானத்தில் என்ன விசேஷம்னாக்கா, காது வந்து நம்ம வந்து ஒரு ரொம்ப சைலண்ட்டு, ஒரு சாயந்தரம் ஒரு ஒம்பது மணி அந்த டயத்தில் ரொம்ப சைலண்ட்டாக இருக்கும்போது நம்ம காதை வந்து அதிஷ்டானத்தோட நிலத்தில் எப்படி வச்சு கேட்டோம்னாக்கா இன்னமும் ராமா ராமா ராமான்னு ஒலிக்கிறது. அதனால அந்த இடத்துக்கு நிறைய பேர் எல்லா இடத்துலேருந்தும் வருவா, பார்த்து தரிசனம் பண்ணி இது ஜீவ சமாதி, அப்படி இன்னமும் அந்த இதில் ஜீவன் இருக்குது, அந்த ஒரு உயிர் இருக்குது அப்படின்னு அந்த ஒரு பெரிய ஒரு நம்பிக்கையில் வந்து இன்னமும் பண்ணிட்டு இருக்கா. அப்போது அங்கே இருக்கிறது இது வந்து இந்த வைஷ்ணவ சம்பிரதாயத்தில் நிறைய டிவோட்டிஸ் வர தொடங்கினாங்க. ஏன்னாக்கா ராமா ராமான்னு சொல்றது அவளுக்கு ரொம்ப ஒரு ஒரு நம்பிக்கை, ஒரு ஒரு இந்த இந்த அதிஷ்டானம் மேலே. இது ஒரு பக்கம். அந்த வைஷ்ணவ சம்பிரதாயத்தில் இருக்கிறது ஒரு பிரவச்சன்கர்த்தா வந்து இதை வந்து எக்ஸ்பிளனேஷன் என்ன கொடுத்தாருனாக்கா, ஆதிசங்கரோடு பரம்பரையில் இவர் வந்திருக்கார், இவருக்கு புரிஞ்சாச்சு நாராயணன் தான் ஃபைனல். இவா பூஜை பண்ணி சித்தாந்த அத்வைத்தம் இருந்தாலும் பூஜை பண்ணுறது சிவனுக்கு இருந்தாலும் இது நாராயணன் தான் ஃபைனல்னு அவளுக்கே தெரிஞ்சாச்சு. அதனால தான் ராமா ராமான்னு சொல்லி இப்போ அந்த இடத்துலேருந்து ஒளி வந்துருக்குன்னு. அவளுக்கு இந்த பழைய இந்த கதையெல்லாம் தெரியாது, என்னாச்சு என்னத்தினால வந்து அதெல்லாம் தெரியாது. இது வந்து அவ வந்து அவளுக்கு சமூகமாக இருக்குது, வைஷ்ணவ சம்பிரதாயத்துக்கு சமூகமாக இருக்கு சொல்லி அவ வந்து இப்படி வந்து பிரவச்சன்கர்த்தா வந்து பிரவச்சனம் பண்ண தொடங்கி விட்டார். அப்போ இன்னும் கூட்டம் வர தொடங்கிட்டு வைஷ்ணவ சம்பிரதாயத்தில் ஸ்லோலி அந்த கம்ப்ளீட் மேனேஜ்மெண்ட்டு அந்த அதிஷ்டானத்தோடு இந்த பிரவச்சன்கர்த்தா கையில் அவ டிவோட்டிஸ் மூலமாக போயிடுத்து. பெரியவா வந்து ஒன்றும் சொல்லலை, நமக்கு அதிஷ்டானம் நம்ம மடத்தோட அதிஷ்டானம், இடம் நம்ம மடத்தோட அதிஷ்டானம் தான், இடமும் நம்மளோட தான், அதனால இருக்கட்டும், ஏதோ அவள் பார்த்துட்டு இருக்க இருக்கட்டும் சொல்லி எல்லாம் நட நடந்துட்டு இருந்தது.
அவ வந்து என்ன பண்ணிவிட்டானாக்கா, அந்த அந்த இடத்துல ஒரு சிங்கப்பூர்லேருந்து ஒரு வைஷ்ணவ சம்பிரதாயத்துலேருந்து ஒரு டிவோட்டி வந்து, நான் வந்து இந்த அதிஷ்டானத்தை நம்ம வந்து நன்னா பண்ணுவோம், என்ன ரிப்பேர் பண்ணி நன்னா பண்ணுவோம்னு சொல்லி அவர்கிட்டலாம் பேசிவிட்டு அந்த இடத்த நம்ம மடத்தில் பெரியவாட்ட கேட்கல, கேட்காமையே அந்த அதிஷ்டானத்தை கம்ப்ளீட்டாக உடச்சி அதுக்கு மேலே ஒரு கூர்மத்தை வச்சு, கூர்மத்துக்கு மேலே எல்லாம் கிரனைட்டு கூர்மத்தை வச்சு கூர்மத்துக்கு மேலே ஒரு அதிஷ்டானம் மாதிரி பண்ணி பிருந்தாவனம் மாதிரி பண்ணி கிரனைட்டில் எல்லாத்தையும் வச்சு ரொம்ப பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாவெல்லாம் பண்ணி வச்சு விட்டாவா. வச்சோன்னா நம்ம பெரியவாளுக்கு கொஞ்ச நாளில் தெரிஞ்சு கொடுத்து தெரிஞ்சு கொடுத்து உடனே. பட் அவர் அங்கே போகிறதுக்கு டைம் எடுத்தது, ஏன்னா அவர் வேற எங்கேயோ யாத்திரையில் இருந்தார். அப்புறமா திரும்பி கிளம்பி கோவிந்தபுரத்துக்கு வந்தார். கோவிந்தபுரத்துக்கு வந்து பார்த்தோன்னா ரொம்ப வருத்தப்பட்டார். இது வந்து ஜீவசமாதி, இவர் தலையில போய் யாராவது இத்தனை வெயிட்டு வைப்பாளா, கூர்மத்தை வச்சு வெயிட்டு வைப்பாளா, இவாளெல்லாம் இப்படி பண்ணி விட்டாலே சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டார். அதுக்கப்புறம் வருத்தத்தில் நான் அந்த டயத்தில் அந்த சைடில் தான் இருந்தேன். அங்கேயே பெரியவா இதெல்லாம் பார்க்கறது நானும் இருந்தேன் அந்த டயத்தில். அப்போ எங்கிட்ட சொன்னால், இது இப்படி பண்ணிவிட்டாலே சொன்னோன்னா நான் சொன்னேன், நம்ம வந்து இதை வந்து பினியம் அதை எடுத்து மாற்றி விடலாமா கேட்டேன். பெரியவா எப்படி உத்தரவு பண்ணுறாலோ அப்படி பண்ணலான்னு. பெரியவா சொன்னால் இதை மாற்றலாம், தப்பே கிடையாது, இது என்னோட இடம், என்னோட குருவோட அதிஷ்டானம், அதனால் நான் சொல்கிறது தான் ஃபைனல், மாற்றலாம்னு சொன்னார். சரி சொல்லி நான் வந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு ஸ்தபதி அவர்கிட்ட நான் ஃபோன் பண்ணேன். அந்த ஸ்தபதிக்கு ஃபோன் பண்ணோன்னா தெய்வ சங்கல்பம் எப்படின்னாக்கா, அவன் அந்த ஸ்தபதி சொல்றார், அந்த அதிஷ்டானத்தை மாத்தினதே நான் தான், எனக்கு தான் அவள் ஆர்டர் கொடுத்துருந்தா, நீ போயிட்டு அந்த பழைய அதிஷ்டானத்தை எடுத்துவிட்டு புது அதிஷ்டானம் இப்படி பண்ணுன்னு. அப்போ நான் பினி அதே மாதிரி பழைய மாதிரி நான் பண்ண தெரியும், எங்கிட்ட எல்லா அளவெல்லாம் இருக்குது, எப்படி இருந்தது, ஃபோட்டோ இருக்குது, சைஸோடு இருக்குது, எல்லாமே எங்கிட்ட இருக்குது. அப்போ நான் பின்னியும் பழைய மாதிரி பண்ணுறதுக்கு எங்கிட்ட எல்லா வசதியும் இருக்குது. அப்போது நான் பண்ணட்டுமா கேட்டார். நான் தாராளமாக பண்ணு, அதெல்லாம் ரெடி பண்ணி விடு. முதல் விஷயம் பழைய மாதிரி பண்ணி விடு, எல்லாம் செங்கல்ல வச்சு சிமெண்ட்டை வச்சு எல்லாம் பண்ணணும். அதுக்கு தகுந்த மாதிரி எல்லாத்தையும் ரெடியாக க கல்லாம் ரெடி வச்சுக்கோ. அங்கே போயிட்டு நமக்கு பின்னி அதே மாதிரி பண்ண, பழசெல்லாம் எடுத்து உடச்சி எடுத்து அதெல்லாத்தையும் வண்டியில் போட்டு இந்த புது இந்த அதிர்ஷ்டம் பழைய மாதிரி செங்கல்லை வச்சு பண்ணணும்னு சொன்னேன். சரி சொன்னார். எல்லாம் ரெடி ஆகிட்டு எனக்கு ஃபோன் வந்தது, நான் ரெடியாக இருக்கேன் போகிறதுக்கு, நீங்கள் எப்போ சொல்லலோ அப்போ போகிறேன்னு. அப்போ நான் பெரியவாவுக்கு ஃபோன் பண்ணி சொன்னேன், இப்போ அவன் ரெடியாக இருக்கான், நம்ம இன்னைக்கு ராத்திரியை பண்ணி விடலாம் அப்படின்னு சொன்னோன்னா பெரியவா ஓகே சொல்லி அங்கே இதுக்கு ஃபோன் பண்ணி அங்கே கோவிந்தபுரத்துக்கு ஒரு நம்ம மடத்து டிவோட்டிகிட்ட சொல்லி அந்த எல்லாம் ரெடி பண்ண சொன்னான். அதே மாதிரி அன்னைக்கு ராத்திரி பத்து மணிக்கு இவ நடையெல்லாம் சாத்துவா, ஒம்பது மணிக்கு நடை சாத்தி விடுவா. பத்து மணிக்கு அப்புறம் அவள் வந்து அந்த டிவோட்டி வந்து கதவை திறந்து கொடுத்து இந்த ஸ்தபதி வந்து லாரி எடுத்துட்டு வந்து உள்ளே வந்து இந்த இருட்டிலேயே, ஏன்னா இல்லை வெளிச்சம் வந்தால் எல்லாருக்கும் எங்கேயா தெரிஞ்சு லகலை பண்ணி விட்டான்னாக்கா அந்த இருட்டிலே எல்லாத்தையும் எடுத்து அந்த கிரானைட்டோட எல்லா ஸ்ட்ரக்சர் எல்லாத்தையும் எடுத்து உடச்சி எடுத்து வண்டியில் போட்டு புது ஸ்ட்ரக்சரை that is அதே மாதிரி பழைய மாதிரி பின்னியும் பண்ணி ஒரு காத்தால ஒரு மூணு நாலு மணிக்கு கிளம்பி அவன் போயிட்டான் அந்த ஸ்தபதி. இப்போ அன்னைக்கு கார்த்தால அஞ்சு மணிக்கு நட திறக்கும். அந்த அஞ்சு மணிக்கு நட திறந்தோடனே எல்லாரும் பார்க்குறா பழைய மாதிரி இருக்குது, புதுசை காணோம். அவள் கிரானைட்டு போட்டது ஒன்றுமே காணோம். அவளுக்கு ரொம்ப ஆச்சரியம், யார் இப்படி பண்ணினான்னா கோவத்துல எல்லாம் க கத்தின்னு இருக்கு, யார் இப்படி பண்ணினா எப்படி பண்ணான்னு தெரியும். அப்புறமா அவளுக்கு தெரிய வந்தது பெரியவாதான் இதுக்கு உத்தரவிட்டுருக்கான்னு. அப்போது அவளுக்கு ஒன்றும் சொல்ல முடியல, ஏன்னா இது வந்து பெரியவாளோட இடம், பெரியவா தீர்மானிக்கணும். அதனால் அவள் ஒன்றுமே சொல்லலை. அப்புறமா அந்த பிரவச்சன் கர்த்தான்னு சொன்னா யார்கிட்டையும் எல்லாரும் அது மாத்திரம் இருக்கட்டும், எப்படி அவளுக்கு இஷ்டமோ அப்படி இருக்கட்டும், இது விட்டு விடலான்னு சொன்னால் அதுக்கப்புறம் அதோட போயிடுது. ஸோ இதுதான் பெரியவா பெரியவா அனுகிரகம் வந்து பெரியவா வந்து இதுக்கு தகுந்த மாதிரி எல்லாத்தையும் சரியாக்கினான். அதான் சொல்லுறதுக்கு இருந்து. நமஸ்காரம்.